வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாம உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவா சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், ஒன்பது கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி. எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் என் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். கடக ராசி அன்பர்கள், பொதுவா கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, குரு பகவான் உச்சமாகக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட கடக ராசி அன்பர்கள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட் அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. அதாவது போத் மென்டலி அண்ட் பிசிக்கலி ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ். நான் வந்து பாருங்க எங்க ஹஸ்பண்டை நல்லா பார்த்துக்கணும், என் குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும். முக்கியமா குழந்தைங்க மேல அதீத பாசமா இருப்பாங்க. குழந்தைங்க வராதுக்கு வரைக்கும் ஹஸ்பண்ட் மேல பாசமா இருப்பாங்க. குழந்தைங்க வந்த பின்னாடி நூத்துக்கு இரநூறு சதவீதம் குழந்தைங்க மேல ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஓகே, ஹஸ்பண்ட் மேல பாசம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது, இங்க பாசம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா வந்துடும். அப்ப நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பாசம் அவங்க காமிச்சாலும் அவங்களுக்கு பெருசா பாசம் திருப்பி ரிட்டர்ன் வர்றதே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, என் கடமை பணி செய்து கிடைப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி என் கடமை அன்பு செய்து இருப்பதே அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் வந்து பாருங்க பாக்கிய சனியா வராரு. அதாவது உங்களுக்கு மீனம் வந்து எட்டாம் எட்டாவது இடம், அதனால பாக்கிய சனி சாரி ஒன்பதாவது பாவம், ஒன்பதாம் பாவம் அப்படின்றதுனால பாக்கிய சனியா வராரு. இந்த பாக்கிய சனியா வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா lord of seven and eight, அதாவது ஏழாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் துஷ்டானத்துக்கும் உங்களுக்கு யார் அதிபன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான் அதிபன். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சனியா வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில், நம்ம என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில்ல நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா பக்கவா ஆயிரம் ரூபாய் வருமானம் அப்படின்றது வந்துடும். நல்ல பாக்கியத்தை கொடுப்பார், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், நல்ல ஒரு பிளஸ் பாசிட்டிவ் வைப்ஸை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே மாறுங்க. சரிங்களா? இப்ப சனி பகவானோட பார்வையை பார்த்துக்கலாம். சனி பகவான் வந்து பாருங்க மூணாம் பாவத்தை பாக்குறாரு. மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப தைரியஸ்தானத்தை அவர் பாக்குறதுனால நம்மளுக்குள்ளேயே ஒரு தைரியம், என்னால முடியும், நான் செய்வேன், என்னால ஆஹ் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்றது வந்துடும். சனி அதாவது ஆஹ் கடகம் ஆஹ் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி அஷ்டம சனினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய கஷ்டப்பட்டீங்க. நிறைய பேர் வந்து பாருங்க வாழ்க்கை இழந்தாங்க. நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆயிருந்துச்சு, நிறைய பேர் பிரிஞ்சிட்டாங்க, தொழில இருந்தாங்க, தொழில இருந்து நிறைய பேரை தூக்கிட்டாங்க. நல்லா நான் ஒரு பெரிய கன்சர்ன்ல வேலை செஞ்சிருந்தேங்க, ஒரே ராத்திரியில என்னோட வாழ்க்கையை என்னோட ஐடென்டிட்டியே மாறிடுச்சுங்க அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேரு. நிறைய பேர் வந்து ஏமாற்றப்பட்டாங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா சொத்து ஏமாந்தாங்க நிறைய பேர், கூட அண்ணன் தம்பிங்களே ஏமாத்துனாங்க. இப்படி நிறைய கஷ்டம் அஷ்டமத்து சனியில கடகம் பட்டாச்சு, ரிலீவ் ஆயிட்டீங்க. இப்ப பாக்கிய சனியா அவர் வந்துட்டாரு. வர்றதுனால அந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கே தைரியம். பொதுவா நான் பட்டு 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 நான் மேம்பட்டுட்டேன், நான் பட்டு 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 தெளிவடைஞ்சிட்டேன், எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் ஏதாவது இருக்காங்க உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஆதாயமா இருப்பாங்க. அது காசு கொடுத்து ஆதாயம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ் மன ரீதியா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம், இல்லை ஒரு எக்கனாமிக்கல் சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். அவங்களோட ஆதாயம் அப்படின்றது கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில. சரிங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். ருண ரோக சத்ருஸ்தானம்.
ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் குறையும். அதே மாதிரி நோய் வந்து பாத்தீங்கன்னா குறையும். எதிராளிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எதிராளிகள் இருந்தாங்க, அவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியலைங்க. மழைக்கு முளைச்ச ஈசல் மாதிரி கட கட கடகடன்னு எதிராளிங்க வந்தாங்க, திடீர்னு காணாமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். நிறைய கடை வாங்கியிருந்த பார்த்தீங்களா அஷ்டம சனியில, அதை கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பீங்க. அஷ்டம சனியும் போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டிஸ்க் ப்ரோலாப்ஸ் இருந்துச்சு, டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சு, கை கால் ஆஹ் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி ராட் வச்சாங்க, வலி இருந்துச்சு, வேதனை இருந்துச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு பார்த்தீங்களா. சிலருக்கு நுரையீரல தண்ணி கோத்துச்சு, நுரையீரல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு, எல்லாமே சார்ட் அவுட் ஆகுங்க, கவலையே படாதீங்க. இது சனியினோட பார்வை ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால, சனியினோட பார்வை பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம செய்யற தொழில நல்ல லாபம் அப்படின்றது வரும். புது கிராக்கி நிறைய வருவாங்க. இப்போ ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க. கஸ்டமர்ஸ் நிறைய வரதுனால நம்மளுக்கு வந்து டர்ன் ஓவர் நிறைய ஆகும். டேர்ன் ஓவர் நிறைய ஆகுறதுனால நம்மளுக்கு நிறைய லாபம் அப்படின்றது கிடைக்கும். இது பதினோராம் பாவம் பார்க்கறதுனால வர்றது. நிறைய பேருக்கு வந்து பாருங்க சிக்கி இருக்க பணம், நான் நம்பி கொடுத்தேங்க, நம்பி அவங்க காசு கேட்டாங்க, கடன் வாங்கி கொடுத்தேன், என்கிட்ட இருந்ததை கொடுத்தேன், நான் வட்டிக்கு கொடுத்தேன், இப்படி நிறைய விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அந்த மாதிரி சிக்கி இருக்கு, அவங்க திருப்பி காசு கொடுக்கவே இல்லைங்க. இந்த அஷ்டம சனியும் போது ரெண்டரை வருஷம் அந்த அந்த காலகட்டத்துல தான் கொடுத்தேன், இப்ப ஏறக்குறைய ரெண்டு வருஷம் ஆச்சு, திரும்பி காசு வரவே இல்லை அப்படின்றீங்க பாத்தீங்களா. நிறைய பேருக்கு சிக்கி இருக்க பணம் திருப்பி கைக்கு வர்றதுக்கான பிராப்தம் உண்டு. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எதிராளிகள் குறைவாங்க, வருமானத்துல மேன்மை, இதெல்லாமே வந்து பாருங்க சூப்பரா இருக்கு. கடகத்துக்கு பாக்கிய சனி நம்ம மார்க் போடுறது அப்படின்னா எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் நான் பரிகாரம் அப்படின்றது ஒண்ணு சொல்லுவேன். அது என்ன கடகத்துக்கு அப்படின்னா உளுத்தம்பருப்பு இருக்கு பாத்தீங்களா. உளுத்தம்பருப்பு தொட்டோட வாங்கிட்டு நைட்டு தண்ணியில ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில மிக்சியில போட்டு அரைச்சு அதை ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சிடுங்க. கஞ்சி மாதிரி காய்ச்சி அதுக்குள்ள நல்லா இவ்வளோ வெல்லம் போட்டு ரெண்டு வாழைப்பழம் போட்டு அந்த கஞ்சி பசுக்கு கொண்டு போய் உங்க கையால வைங்க. பசு சாப்பிட்டோம். மாசம் ஒரு முறையான இது செய்யுங்க. நாளெல்லாம் கணக்கு இல்லை, எந்த நாள்னாலும் செய்யுங்க. சனிக்கிழமை செஞ்சா விசேஷம், புரியுதுங்களா? செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். ஓகேங்களா? வாழ்த்துக்கள்.